மெய்யாகவே மெய்யாகவே தேவரீர் எங்களோடு மத்தியிலே, எங்களோடு தனிப்பட்ட நிலையிலே நீ இடைப்பட்டு உமது வார்த்தையினால் எங்களுக்கு ஆழமான அனுபவங்களை கட்டளையிட்டு வார்த்தையின் மூலமாய் உமது மகத்துவங்களை, மகிமையை, அன்பை, பிதாவின் அன்பையும் நேச குமார அன்பையும் பரிசுத்தாவின் அன்பையும் நாங்கள் அறியவும் தியானிக்கவும் அதன் மேன்மைகளை விளங்கிக் கொள்ளும்படியாக கொடுத்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நித்தியமான உமது சிநேகத்தை ஆண்டவரே தேவனாகிய கர்த்தர் உமது குமாரன் மூலமாய் எங்களுக்கு விளங்க பண்ணின தயவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் தேவ பிரசன்னங்களை சூழ்ந்து கொள்வதாக. பாடும் பொழுதே தியானத்தினுடைய எண்ணங்கள், ஆவிக்குரிய எண்ணங்கள் எங்களுடைய சேர்ந்து ஆட்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நித்தியமாம் சிநேகம், ஆழமும் நீளமும் உயரமும் ஆராய்ந்திட பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாகும். நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட, நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட, சிநேகிதரில் நின்றென்னை பிரித்தீரோ இயேசுவே, சிநேகிதரில் நின்றென்னை பிரித்தீரோ இயேசுவே, உம்மோடு வாசம் நான் நான் செய்யவே, உம்மோடு கூடவே வாசம் நான் செய்யவே, நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட, வானாத வானங்கள் அடக்கவே முடியாத தேவா தி தேவனின் நேசபுத்திரன், வானாதி வானங்களும் அடக்கவே முடியாத தேவாதி தேவனின் நேசபுத்திரன், தூதராவர் துதிகளையும் தூயராவர் மகிமையும், தூதராவர் துதிகளையும் தூயராவர் மகிமைய தூரவே விட்டிறங்கி மண்ணில் வந்தாரே, தூரவே விட்டிறங்கி மண்ணில் வந்தாரே. ஏ நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜாவும் இகலரோக ராஜ்யங்கள் தேடிடாமல் கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜாவும் இகலரோக ராஜ்யங்கள் தேடிடாமல் கல்வாரி குருசினில் பாவிகளை தேடியே கல்வாரி குருசினில் பாவிகளை தேடியே நித்தியமாம் யாகமாய் ரத்தமும் நித்தியமாம் யாகமாய் ரத்தமும் விட்டாரே. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட உலகனின் சொந்தமான பிரியமான பல உண்டு, இன்பமாம் சிநேகித சிநேகமும் உண்டு. உலகிலின் சொந்தமா பிரியமான பல உண்டு, இன்பமாம் சிநேகித சிநேகிதமுண்டு. ஆனாலும் கல்வாரி சிநேகமாவின் முன்னிலை, ஆனாலும் கல்வாரி சிநேகமாதின் முன்னிலை மறைந்து போம் இவையாவும் பனியையும் போலவே, மறைந்து போம் இவையாவும் பனியையும் போலவே. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட நித்தியமாம் சிநேக ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட சிநேகிதர் அகலுவார், சோதர சோருவார், மாதா பிதாக்களும் மறைந்து போவார். சிநேகிதர் அகலுவார், சோதர சோருவார், மாதா பிதாக்களும் மறைந்து போவார். மரணத்தின் காரிருள் பள்ளமாமி பாதையில், மரணத்தின் காரிருள் பள்ளமாமி பாதையில் பிரியாதென் கூடவே வருகின்றார் இயேசுவே, பிரியாதென் கூடவே வருகின்றார் இயேசுவே. நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் ஆமென். வீ பாடுவோமா? ஆராய்ந்திட நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட பிரியாத நேசரே, தீராத நேசமே, நீரே என் நித்தியமா சுதந்திரமா. ஆமென். பிரியாத நேசரே, தீராத நேசமே, நீரே என் நித்தியமா சுதந்திரமாமே. இப்பூவில் மட்டுமோ நித்திய நித்திய யுகங்களா, இப்பூவில் மட்டுமோ நித்திய நித்திய யுகங்களா, என் ஆத்மநேசரோடு வாழுவேன் நித்தியமா, என் ஆத் அவரோடு வாழுவேன் நித்தியமா நித்தியமா. சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட நித்தியமாம் சிநேகத்தின் ஆழமும் உயரமும் நீளமும் வீதியும் ஆராய்ந்திட. நித்தியமானவருடைய சிநேகம், அந்த சிநேகத்தினால் நம்மை அணைத்து கொண்டார். பிதாவாகிய தேவன் நம்மை அவருக்குள்ளாக தமது நேசகுமாரனுக்குள்ளாக நம்மை வைத்து அவர் நம்மை அரவணைத்து பிரியாத வண்ணமாய் நித்தியமான சிநேகம் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவுடைய அன்பு, பிதாவின் நோக்கம் நம்மில் நிறைவேற, பிதாவினுடைய மகிமை நமக்குள்ளாய் பூர்ணமாய் காணப்பட இயேசு தம்மை தாமே பலியாய் சிலுவையில் ஒப்பு கொடுத்து மறுபடியுமாய் அவர் அண்டையிலே நித்தியமான சிநேகம் சொல்லுவோமா? நித்தியமா எவர்லாஸ்டிங் லவ் ஆஃப் காட், நித்தியமான சிநேகம், ஒப்பில்லாத சிநேகத்தால். ஆங்கிலத்தில் முதல் கவியும் நான்காவது கவியும், அதே போல தமிழிலே முதலும் மூன்றும் நான்குமான கவிகளை முழங்கால் படியிட்டு அல்லது எழும்பி நின்று நாம் பாடுவோம். ஒப்பில்லாத சிநேகத்தால் என்னை நேசித்தே வந்தார்.
வசதி போல நிற்கலாம் அல்லது முழங்கால் படியிட்டு அர்ப்பணித்து நாம் பாடி கர்த்தருடைய அன்பை நாம் இன்னும் ஆழங்களுக்கு செல்வோம். நித்தியமான ஒப்பில்லாத சிநேகத்தால். Thank you, Lord. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Lord. Love with everlasting love. Oh, amen. Love with everlasting love, led by grace, Spirit leading from above. Mm, connection problem. Mm, mobile எடுத்துட்டு வாப்பா, ஜெபிப்போம். Hallelujah. Thank you, Lord Jesus. சற்று பிபிடியில் சிறு ஆ, சின்ன பிரச்சனை. Thank you. ஜெபத்திலே நம்ம இருப்போம். ஆமென், ஆமென், ஆமென். Love with everlasting love, led by grace that love to know, Spirit breathing from above, thou hast taught me it is so. Oh, this perfect, perfect peace, oh, this transport all divine, in a love which cannot cease, I am His and He is mine. In a love which cannot cease, I am His and He is mine. Things that once were wild alarm cannot now disturb my rest. Closed in everlasting arms, pillowed on the loving breast. Oh, to lie forever here, doubt and care and self resign, while He whispers in my ear, I am His and He is mine. While He whispers in my ear, I am His and He is mine. Forever is forever only His. Who The Lord and me shall part. Oh, with what a rest or bliss Christ can fill the loving heart. Heaven and earth may fade and flee, firstborn light in gloom decline. But while God and I shall be, I am His and He is mine. But while God and I shall be, I am His and He is mine. எத்தனை உண்மை! ஒப்பில்லாத சிநேகத்தினால் அவர் நம்மை சேர்த்து கொள்ளும் பொழுது பாவி பாவிகள் என்ற ஸ்தானத்தை, அந்த காரியத்தை நீக்கி நம்மை பரிசுத்தவானாய் மாற்றி, உத்தமனாய் அவருடைய நீதியினால், அவருடைய உத்தமத்தினால் நம்மை நிரப்பி.